ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜெபிக்கலாம் வாங்குறேன், வாங்க ஜெபிப்போமா? இன்றைக்கி ரெண்டு மூணு நாளாக எனக்கு போட முடியல, சரியான கோல்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுனால லைவில் வர முடியல, சாரி. இப்போ வந்து நம்ம ஜெபிக்கலாம். ஜெப குறிப்பு எது இருந்தாலும் சொல்லுங்கள், ஜெபிக்கலாம். முதல்ல அதுக்கு முன்னாடி பாட்டு பாடுவோம். ம் கன்வென்ஷன் கீதங்களில் உள்ள உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. உறக்கம் தெளிவும் கொள் சாரி உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தோணிதான் மழை மாறி புரியும் நாள் வரை உழைத்திடுவோம். உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி துணிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உயர்த்திடுவோம். அசுத்தம் களைவோம் அன்பை அழைப்போம் ஆவியில் அனலும் கொள்வோம். அவர் படை ஜெயிக்க நம்மிடை கருத்து வேற்றுமையின்றி வாழ்வோம். உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி துணிதான் மலை மாறி புரியும் நாள் வரை உழைத்திடுவோம். அச்சம் தவிப்போம் தைரியம் கொள்வோம் சரித்திரம் சாட்சி கூறும். இரத்த சாட்சியில் நம்மிடை தோன்றி நாதனுக்காய் மடிவோம். உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. மழை மாறி பொழியும் கல்வாரி தேன் நாள் வரை ஒழித்திடுவோம். கிறிஸ்துவுக்கு இழந்த கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மை கஷ்டம் அடைந்து நஷ்டம் பட்டதில்லை. கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மை கஷ்டம் அடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி துணிதான் மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். உயிர் பெறுவீர் ஒன்று கூடுவீர் உலர்ந்த எலும்புகளை. நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவினில் வந்து விட்டார். உயிர் பெறுவீர் ஒன்று கூடுவீர் உலர்ந்த எலும்புகளை.
நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவினில் வந்து விட்டார். உலக்கம் தெளிவும் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி துணிவு மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். அடுத்த பாட்டு பாடலாமா? சேனையதிபனம் கர்த்தருக்கே துதியும் செலுத்திடும் கனமே. இந்த சாங் பாடலாமா? ம் சேனை அந்த சாங் பாடலாமா? இல்லைன்னா வேற என்ன பாடலாமா? என்ன சாங் பாடலாம்? ம் எலியாவின் தேவன். எலியாவின் தே நம் எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன். தாசர்களின் ஜெபம் கேட்பா, வல்லபெரும் காரியம் செய்திடுவா. தாசர்களின் ஜெபம் கேட்பா, வல்லபெரும் காரியம் செய்திடுவா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். வேண்டிடும் பக்தரின் ஜெபம் கேட்டு பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். வேண்டிடும் பக்தரின் ஜெபம் கேட்டு பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினான் தேவ மனிதன். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினான் தேவ மனிதன். அக்கினியால் பதிலளிக்கும் தேவனே தேவன் என்ற தேவ மனிதன். அக்கினியால் பதிலளிக்கும் கர்த்தரே தேவன் என்று மனிதன். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். தேவஜனம் கூட்டி சென்று தேவ மனிதர் பலிபீடம் செப்பனிட்டு பலியும் ஈந்தார். தேவஜனம் கூட்டி சேர்த்த தேவ மனிதர் பலிபீடம் செப்பனிட்டு பலியும் ஈந்தார். கேட்டருளும் கேட்டருளும் என்றே கதறினார் தேவ மனிதன். கேட்டருளும் கேட்டருளும் என்றே கதறின தேவ மனிதன். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றே ஆர்ப்பரிப்போம். வானங்களை திறந்தே வல்ல தேவன், அக்கினியால் பதில் தந்தார் ஜீவதேவன். வானங்களை திறந்தே வல்ல தேவன், அக்கினி பதில் தந்தார் ஜீவதேவன். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணிந்தன தேவ ஜனங்கள். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணிந்தன தேவ ஜனங்கள். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமாங்க, எலியாவின் தேவன் நல்ல தேவன்ங்க. அக்கா, இயேசுவே எனக்கின்றி யாருமே இல்லை இந்த பாட்டு பாடுங்கன்னா என்ன பாட்டுக்கா? கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நான் பாட்டு பாடிடுவேன். ம் எந்த பாட்டு வேணால் இப்போ படிக்கிறேன். நீங்கள் சொல்கிற பாட்டு நாளைக்கு எடுத்து என்ன பாட்டுன்னு பாடி சிஸ்டர் உங்களுக்காக நான் கண்டிப்பாக பாட்டு பாடுறேன். Sister or brother. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ என் மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ என் மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள்.
நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமேன். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமேன். கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். உன் கவலைகள் யாவுமே தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவார், நான் அளிக்கும் பெற்றிடுவார். என்னாச்சு?
அம்மா
சரி எனக்கு உட்காந்துட்டு விடு. ம். இது யார் கொடுத்தா?
பட்டை என்ன
யார் கொடுத்தா? லைட் வேற போட்டு வைக்கிறேன்னா சரி போறியா?
பாடி.
ம். ம்.
உட்கார்ந்துட்டு நம்ம.
ம். என்ன ஒரு மாதிரி எல்லாரும் இருக்காங்க இல்லைன்னா. ம்.
சாரி, கொஞ்சம் கீழே விழுந்துட்டு டிஸ்டர்பன்ஸு கரெக்டாக அரேஞ்ச் பண்ண முடியல. சரி, ஜெபம் பண்ணலாமா? வசனம் அழகாக கொடுத்துருக்கு. நான் உனக்கு நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. சரி, இன்றைக்கு ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நாள் முழுவதும் கண்மணி போல காத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எத்தனையோ பேருக்கு இல்லாத பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் அற்ப பாவிகளை நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கீங்க. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை கண்மணி போல காத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கூட பயணம் செஞ்சவங்க இன்றைக்கி அநேகர் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் இந்நாள் வரைக்கும் எங்களை மட்டும் ஜீவன் தந்த சுகம் பலந்து பாதுகாத்து தந்தீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவின் பயங்கரத்துக்குள்ளே பாதுகாத்து கொள்ளுங்க. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, தேவைகளை சந்திங்க. குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை எங்களை காத்த கிருபை, உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் எங்கள் வேலைகள் பணிகள் அனைத்தையும் சுகங்களும் முடித்து விட்டு உம்முடைய சமூகத்தில் இளைப்பாற நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே துதிக்கும் துதியோடு எழும்ப உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, எத்தனையோ பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க, அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கேக்குரியது ஆண்டவரே. இந்த நாளிலே எங்கள் போக்கிலே வரத்தை பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி சுவாமி. எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி சாமி. என் குடும்ப தலைவரை பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி சுவாமி. எங்கள் பிள்ளைகளை நீர் பார்த்து வழி நடத்தினீரே, அதுக்காக நன்றி சுவாமி. அப்பா, நாங்கள் பெண் எங்கள் குடும்பத்தின் மனைவிமார்கள் எங்களையும் பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி சுவாமி. என் உற்றார் உறவினர்கள் திருச்சபை மக்கள் நம்ம மாவட்டத்தில் உள்ள மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், இந்தியா முழுவதையும் பாதுகாத்து வருகிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலே உடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் சுவாமி. யார் யார் வேதனையோடு வலி கவலையோடு யார் எனக்கு உதவ மாட்டார்களா, ஐயோ எனக்கு மனது அங்கலாய்ப்பாக இருக்கிறதே, சமாதானம் தரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற மனுஷர்களுக்காக உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அவருக்கு தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகத்தை நீர் தரும்படியாக நமக்கு ஜெபிக்கிறோம் அப்பா. பரம வைத்தியர் அப்பா நீர், உம்மால என்று ஒரு அணுவும் அசையாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. யார் யார் இந்த வேளையிலே வேதனையோடு அங்கலாய்ப்போடு இருப்பார்களோ அங்கே அங்கலாய்ப்பு அனைத்தையும் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா குழந்தை பாக்கியத்தொகை கண்ணீரோடு கவலையோடு கண்ணீர் கலந்திருக்கிற பெண்களையும் சரி ஆண்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. அவங்கள நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. ஏற்ற வேளையிலே ஒரு சாமுவேலை தந்து, எஸ்தர் ராஜாத்தி போன்ற பெண்ணை தந்து, உம்முடைய ஆலயத்தில் வந்து நன்றி காணிக்கை செலுத்தி ஒவ்வொரு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா அடையும்படியாக செய்ய உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. என் தேசத்திலே மலடு இராதபடி அப்பா, எங்கள் சமூகத்தில் மலடு இராதபடி தேவரீர் மலட்டுத்தன்மையை நீக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக இடத்துல குழந்தை பாக்கியத்திற்காக ஹாஸ்பிட்டலில் சென்று அப்பா எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, எனக்கு ஒரு குழந்தை எப்படியாவது கிடைக்கிறாதான்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும் சுவாமி. அப்பா அவங்களுக்கு இனி அந்த அங்கலாய்ப்பை மாற்றுங்க, அவங்களுக்கு தேவைகளை சந்திங்க. அது மட்டுமல்ல, மருத்துவமனையிலே நோயோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ராஜா. அவங்களுக்கு தேவைகளை சந்திங்க, நோய்களை நீக்குங்க, ஜீவன் சுகம் பலன் தந்து அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க. போக்கிலும் வரத்துல நீர் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா இந்த நாளிலே உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த இரவின் பயங்கரத்துக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க ராஜா. முதல்ல அப்பா அநேக பேர் இரவில் தூங்கினாலும் காலையில் விழிக்கும் போது அநேகர் இல்லாமல் போகிறார்கள் சுவாமி. அப்பா அப்படிப்பட்ட சூழ்நிலை வராதபடி இரவின் பயங்கரத்துக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. எங்கள் ஒரு நொடி பொழுதிலே இல்லாமல் போய்விடுகிறார்கள் சுவாமி. அப்படி துர்மரணம் இல்லாதபடி எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை நீர் பாதுகாத்துக் கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இரவு நேரத்திலே பயணப்படுபவர்களுக்கு உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்குறோம். பயணத்தை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் தேவனுடைய கரம் அவங்க கூட இருக்கட்டும். எந்த ஆபத்துக்களும் நாச மோசங்களும் அவங்களை அணுகாதபடி நீர் பாதுகாத்து கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருவருக்கும் விசேஷ ஞானத்தை நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அவங்களுக்கு விசேஷ ஞானத்தை தந்து அவங்க எப்படி நடக்கணுங்கிறத, நாளைக்கு எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி முடிவெடுக்கணுங்கிறத விசேஷ ஞானத்தை நீர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றும் எங்கள் கண்களுக்கு காவல் வைங்க, எங்கள் வாய்க்கு காவல் வைங்க. நாங்கள் எந்த இடத்துக்கு கடந்து சென்றாலும் அப்பா தெய்வீக கரம் எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பெண் பிள்ளைகளை நினைத்தாலே பயமாக இருக்கிறது ஏசப்பா. பாழாய் போன உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. அந்த பாழாய் போன உலகத்தில் எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பெண் பிள்ளைகள் மட்டுமல்ல அப்பா, ஆண் பிள்ளைகளையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். உமக்கேற்ற பிள்ளையாய் வளர்க்க ஒவ்வொருவரும் பெற்றோருக்கும் நல்ல ஞானத்தினை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
அதுவும் அப்போ திருமணம் எதற்கு காத்திருக்க பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அவங்களுக்கு ஏற்ற துணை, ஏற்ற வேலையை நீ அருளி செய்து அப்பா கணவனும் மனைவியுமாய் இணைந்து உம்முடைய சமூகத்திலே வாக்குறுதிகளை பின்பற்றி கடைசி வரைக்கும் இணைபிரியாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. திருமண பந்தத்தில் இணைக்கப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அப்பா குடும்பத்தை பிசாசானவன் இன்று அநேக இடத்துல கெட்டி சீரழித்து கொண்டிருக்கிறான் ஏசப்பா. அந்த கட்டுகள் யாவும் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. குடும்பத்தை பிரிக்கிற பிசாசின் தந்திரங்களாக இருந்தாலும் சரி, மனிதனின் சந்த தந்திரங்களாக இருந்தாலும், மனுஷிக்க வல்லமையாக இருந்தாலும், இவை யாவற்றும் இயேசுவின் நாமத்தின் மூலம் அழிந்து போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா நீர் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. குடும்பத்தில் பிரிவினை கொண்டு கூட ஈகோ பிரச்சனைகள், மனசுக்குள்ளே இருக்கிற வெறுப்புகள் எல்லாம் நீங்கி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அன்பு, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் நிலைத்திருக்க ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பத்துக்குள்ளே அநேக பேருக்குள்ள நீடிய பொறுமையை தாங்க ஏசப்பா. குடும்பத்தை நடத்தக்கூடிய கணவர்மாருக்கும் மனைவிமாருக்கும் விசேஷ ஞானத்தை நீர் அருளி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இவை யாவற்றையும் எங்களுக்கும் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நாளைக்கும் இதே மாதிரி ஒம்பது மணிக்கும் மதியம் இரண்டு முப்பது மணிக்கும் லைவில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாம் வாங்க. உங்கள் ஜெப குறிப்பு இருந்தாலும் அனுப்புங்க. எந்த பாடல் பாடுறோம்னு சொல்லி கமெண்ட்டில் கொடுங்க. Thank you thank you for வாட்சிங்.